வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து பாஸ்தா. இதை வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி இது வந்து 100 கிராமு. இதுக்கு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி செய்யலான்னு செய்யலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து இந்த தக்காளியை சின்ன சின்னதாக அரிஞ்சு மிக்சியில் அரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பூண்டு வந்து எடுத்து தட்டிக்கலாம். இந்த வெங்காயத்தையும் அரிஞ்சிக்கலாம். இந்த பாஸ்தாவை வந்து வாணலில் போட்டு, வாணல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாணலில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இந்த தண்ணியை இருத்துருவோம், அதனால் நான் வந்து அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இது ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ இதை அடுப்பை பற்ற வச்சிடுறேன். இது வேகட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அரைச்சிடலாம். வெங்காயத்தை அரிஞ்சிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை அரிஞ்சிட்டேன். தக்காளியை அரைச்சிட்டேன். ஒரு தக்காளியை அரைச்சிட்டேன். இந்த 2 மிளகா வச்சுருக்கேன் அந்த பாஸ்தாவுக்கு. அதை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்னு. இப்போ இது வந்து பாஸ்தா வெந்துருச்சான்னு பார்ப்போம். இதோ வெந்துருச்சு. இதை இப்போ வந்து நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ இதில் வச்சு தான் தண்ணி வடிகட்ட போகிறேன்.
இது ஆறட்டும் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம். அதுக்குள்ளே இதை தாளிச்சிடலாம். இந்த பேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடுறேன். ஒரு கரண்டி எண்ணெய். இது வந்து கடுகு, மஞ்சத்தூள், தண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். சின்னதாக கொஞ்சோண்டு போடுறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு நம்ம வெங்காயம் போட்டுடலாம். கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயமும் பூண்டும் போட்டு தாளிச்சிடுறேன். இது வந்து செவர வதக்கணும். பத்தலைன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், இது கொஞ்சம்தான், இது அரை ஸ்பூன். இதெல்லாம் போட்டு இதில் வதக்கிடலாம். இது செவந்ததுக்கப்புறம் தக்காளியை ஊற்றிடலாம். கண்ணாடி மாதிரி வதக்கினா போதும். இப்போ தக்காளி எடுத்து அதில் ஊற்றிடலாம். தக்காளி சாறு ஊற்றுறேன்.
இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினா தான் வந்து சுண்ட சுருளாக வதங்கினா தான் வந்து டேஸ்ட் வரும். அதுக்காக நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த பாஸ்தாவை வந்து ஆற வச்சுருந்தேன். இதை வந்து இப்போ இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். 2 மிளகாயை அரைச்சி இதோ இதில் வச்சுருந்தேன். இதுக்கு திட்டமாக நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவோம். இது வந்து கருவேப்பிலை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். நான் வந்து 2 டீஸ்பூனு ஊற்றுறேன். 2 குழம்பு கரண்டி, இது சின்ன சட்னி கரண்டி, இது இதில் 2 கரண்டி ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ கலரிடலாம். நம்ம கலர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். இதை போட்டு கலர் எடுத்துருவோம். இப்போ வந்து இது வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை லைட் இது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்துருச்சு, நிறுத்திடுவோம். அடுப்பை நிறுத்திட்டு இறக்கிடலாம். இதுதான் பாஸ்தா மக்ரோனி. அம்மா வாமா.
இப்படி ஒரு கோடு விட்டு கீழே வச்சோமா, கீழே வச்சு இப்படி ஒரு கட் பண்ணணும். கரெக்டாக இதையும் அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அம்மா இங்கே வா, உப்பு இருக்கான்னு பாரு. வா, போயிட்டுருக்கு வீடியோ. உட்கார்.
இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.